Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது பிரியாணிக்கெல்லாம் சைடிஷ்ஷாக சாப்பிடக்கூடிய கத்திரிக்காய் தாளிச்சா தான். நார்மலான கத்திரிக்காய் தாளிச்சா விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் நான் செய்கிறேன். அதுக்கு காரணம் என்னென்னு வீடியோ பார்க்கும்போது சொல்கிறேன். செய்யும் போதே உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன்றதும் தெரியும். பட் டிஃப்ரெண்ட்டாக செய்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கணும். பெரிய அளவில் 4 கத்திரிக்காய், ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய பழுத்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தக்காளியும் பூண்டையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு புளியும் கரைச்சிக்கணும். 2 பேக்கெட் அளவுக்கு முந்திரி பருப்பை மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இருந்தாலும் கூட சேர்த்துக்கலாம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் சேர்த்து தாளிச்சிடலாம். கொஞ்சம் போல் வெங்காயம், 2 காஞ்ச மிளகு. தாளிப்பு பொருளெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. எடுத்து வச்சுருந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் செவந்துருச்சு. அரைச்சி வச்சுருந்த தக்காளி பூண்டு கலவையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பூண்டு வதங்கும் போதே ஒரு நல்ல வாசனை வரும். இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். கத்திரிக்காய் தாளிச்சா எப்பவுமே புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அதிக மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். இது கிட்டத்தட்ட வந்து காரக்குழம்பு செய்கிற மாதிரியே தான் ஆனாலும் இதில் நம்ம இந்த வேர்க்கடலை, எள்ளு அரைச்சி ஊற்றுவாங்க. எங்களுக்கு இது அலர்ஜிங்கிறதால நான் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு அந்த மாதிரி அரைச்சி ஊற்றுவேன். இப்போதைக்கு என்கிட்ட முந்திரி பருப்பு இருந்ததால் அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது வதங்கிடுச்சு. இதோட புளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட கத்திரிக்காவும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ திறக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இதை கலரி விட்டுடலாம். குழம்பு சப்போஸ் வந்து திக்காக இருக்குன்னும் போது முந்திரி பருப்பு சேர்க்கும்போது இன்னும் திக்காகிடும், அடி பிடிக்கும். அதனால் லைட்டாக கலரி விட்டுட்டே இருக்கலாம். லேசாக கொதிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ சூப்பரான சுவையான கத்திரிக்காய் தாளிச்சா ரெடி ஆயிடுச்சு.